உத்திரமேரூர் அருகே 15ஆம் நூற்றாண்டை சார்ந்த அரிய வகை சூலக்கற்கள் கண்டுபிடிப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே உள்ளது திருப்புலிவனம் கிராமம். இக்கிராமத்தில் உத்திரமேரூர் வரலாற்றாய்வு மையத்தினரால் சிவன் கோவிலுக்கு தானமாக வழங்கும் நிலத்தின் எல்லையை குறிக்கும் 15ஆம் நூற்றாண்டை சார்ந்த அரிய வகை சூலக்கல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து உத்திரமேரூர் வரலாற்று ஆய்வு மைய தலைவர் கொற்றவை ஆதன் கூறியதாவது: எங்களது கள ஆய்வில் திருப்புலிவனத்திலிருந்து மருதம் செல்லும் சாலையில் இந்த இரண்டு கற்களை கண்டறிந்தோம். இது விஜயநகர மன்னர்களின் காலத்தை சார்ந்ததாகும். 50 சென்டிமீட்டர் அகலமும் 75 சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட ஒரு கல்லும், அதன் அருகில் 35 சென்டிமீட்டர் அகலமும் 70 சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட மற்றொரு கல்லும் உள்ளது. இதில் கல்லின் இடது பக்கம் சூலச் சின்னமும் அதன் கீழ் பன்றி உருவமும் உள்ளது. இது விஜயநகர மன்னர்களின் சின்னமாகும். வலப்பக்கத்தில் பெரிய உருவத்தில் கழுதையும் அதன் கீழ் பெரிய புறா உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளது. இது குலச்சின்னமாக இருப்பதற்கும் வாய்ப்பு உள்ளது. இது 600 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. மன்னர் காலங்களில் சிவன் கோவிலுக்கு தானமாக வழங்கப்படும் நிலங்களுக்கு அதன் எல்லையை குறிப்பதற்காக 4 திசைகளில் சூலச்சின்னம் பொறித்த கற்களை நட்டு வைப்பார்கள். இதற்கு சூலக்கற்கள் என்று பெயர். இந்த நிலங்களுக்கு வரியை நீக்கி இறையிலி நிலங்களாக ஆலயங்களுக்கு மன்னர்கள் வழங்கினர். இது ஆலய நிதி வருவாய்க்கான ஏற்பாடாக இருந்தது. இதன் மூலம் அன்றாட பூசைகள் செய்தல், விளக்கெரித்தல், அமுது படைத்தல் மற்றும் ஆலய பராமரிப்பு பணிகள் முதலியவை மேற்கொள்ளப்பட்டன. இவ்வூரில் பல்லவர்கள் காலத்தைச் சேர்ந்த புகழ்பெற்ற சிவனாலயம் திருப்புலிவனமுடைய நாயனார் என்னும் வியாகரபுரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. எனவே இது இவ்வாலயத்தை கொடுத்த நிலத்தின் எல்லையை குறிக்கும் சூலக்கற்களாக இருப்பதற்கும் வாய்ப்புள்ளது. இவ்வூர் மக்கள் இதை இன்றும் எல்லைக்கல் என்றே அழைக்கின்றனர். திருவிழா காலங்களில் இதை வழிபட்டும் வருகின்றனர். இந்த கோயிலுக்கு விஜயநகர மன்னர்கள் பல்வேறு கொடைகளை வழங்கியுள்ளனர். இவர்களுடைய கலைப்பணியில் உருவான சிம்ம தட்சிணாமூர்த்தியும் கோவிலின் நுழைவாயில் அருகே இருக்கும் கல்தேர் சக்கர மண்டபமும் மிகவும் பிரசித்தி பெற்றது. தமிழகத்தில் இதுவரை கண்டெடுக்கப்பட்ட சூலக்கற்களில் கழுதை மற்றும் நாயின் உருவம் இடம்பெற்றிருக்கவில்லை. ஆனால் இதில் இடம்பெற்றிருப்பது அரியதாகவே கருத வேண்டியுள்ளது. விஜயநகர மன்னர்கள் ஆட்சியின் கீழ் இருந்த புறா மற்றும் கழுதையை குலச்சின்னங்களாக கொண்டவர்கள் இந்த கோயிலுக்கு நிலம் வழங்கியதாக இருக்கக்கூடுமோ என கருதுகிறோம். எனவே மேலும் இது பற்றிய தொடர் ஆய்வில் உள்ளோம். கடந்த கால வரலாற்றை நிகழ்காலத்திற்கு பறைசாற்றும் இவ்வகை அரிய வரலாற்று பொக்கிசங்களை காத்திடுவது காலத்தின் கட்டாயமாகும். எனவே இதில் தமிழக தொல்லியல் துறையின் உரிய கவனம் செலுத்தி பாதுகாத்திட வேண்டும் என அவர் தெரிவித்தார்.